வணக்கம் நேயர்களே. சென்னை உட்பட நம் தமிழகத்துல பருவமழை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ள தொடங்க போகுது. பொதுவா மழைக்காலம் வந்தா சளி, இருமல், காய்ச்சல் பிரச்சனை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலரையும் தாக்கும். இப்ப காலநிலை மாற்றத்தால இன்ஃபுளுயன்சா வைரஸ் பாதிப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. பல அரசு மருத்துவமனைகள்ல கூட்டம் நிரம்பி வழிகின்றது. இது தொடர்பான செய்தியில நாம அண்மையில பார்த்தோம். மழைக்கு முன்னையே, அதாவது பருவமழை தொடங்குவதற்கு முன்னையே காய்ச்சல், சளி, இருமல் தொடங்கிவிட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, சென்னை மக்களுக்கு ஆப்பிரிக்க நத்தையால் வரப்போகும் புதிய ஆபத்து பற்றி வெளியாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குங்க. ஜெயண்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னைல் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய ஆப்பிரிக்க நத்தை மெனிஞ்சோ என்சிபாலிட்டிஸ் சொல்லப்படக்கூடிய மூளை தொற்றை ஏற்படுத்தி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தலாம்னு வெளியாகி இருக்கக்கூடிய புதிய ஆய்வு முடிவு பத்தி தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். கூடிய சீக்கிரமே மழைக்காலம் தொடங்க போகுது. அதுலயும் மழை வெள்ளம் ஏற்படக்கூடிய சமயங்கள்ல தான் இது கட்டுக்கடங்காம பெருகும்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள பல பேர் உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இந்த ஜெயண்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னெயில நீங்க வந்து பார்த்திருக்கலாம். சாலை ஓரங்கள்ல கூட நிறைய பார்த்திருக்கலாம். சென்னை வாசிகளுக்குத்தான் முக்கியமாக இந்த எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சென்னையில எந்தெந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கறது இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். முதல்ல சமீபத்திய ஆய்வு என்ன சொல்லுது தெரியுமா? அதாவது ஆப்பிரிக்க நத்தைகள் சென்னையினுடைய மையப்பகுதியான பரங்கிமலை, திரிசூலம், பெருங்களத்தூர் இந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு ஆய்வு பண்றாங்க. சுற்றுச்சூழல் தொடர்பான இந்த ஆய்வுல தான் இந்த ஆப்பிரிக்க நத்தைகள் இந்த பகுதிகளெல்லாம் மிக அதிகமாக காணப்படுவதாக அந்த ஆய்வானது குறிப்பிட்டு சொல்கின்றது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம், அதாவது இதே செப்டம்பர் மாதம் தொடங்கி நவம்பர் மாதம் பருவமழை மிக தீவிரமாக இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் வரை சுமார் மூன்று காத மூன்று மாத காலத்திற்கு ஒரு ஆய்வு நடத்தினாங்க. இந்த ஆய்வுல தான் சென்னையில இந்த மூன்று பகுதிகளில் இந்த ஆப்பிரிக்கன் ஸ்னைல் அதிகமாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதோட அறிவியல் பெயர் என்ன சொல்றாங்க தெரியுமா? லிசச்சாட்டினா ஃபூலிகா அப்படின்னு இதனுடைய அறிவியல் பெயர் சொல்றாங்க. குறிப்பா இது வந்து வெறுமனே ஒரு பூச்சி மட்டும் இல்லைங்க. இந்த ஆப்பிரிக்க நத்தை அப்படின்னு சொல்லும் போது ஒட்டுண்ணி நூற்புழுக்களின் இருப்பிடம் என்று இது வர்ணிக்கப்படுகின்றது. இதனால பொது சுகாதாரத்திற்கு மிக பெரும் அச்சுறுத்தல் இருப்பதாக மருத்துவ வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜூனோட்டிக் டிசீஸ் சொல்றாங்க. ஜூனோட்டிக் நோய்கள்னா உதாரணமா சொல்லணும்னா ரேபிஸ், நாய்கள்ல இருந்து மனிதனுக்கு பரவுது இல்லையா ரேபிஸ், இப்ப கூட ரொம்ப தீவிரமா இருக்கு, பெரிய டிபேட் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த ரேபிஸ் என்பது இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இதே போல பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகையே ஆட்டுவித்த பிளேக் நோய், அதாவது எலிகள் மூலமாக இது பரவியது. இந்தியாவில் மட்டும் சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தாங்க இல்லையா. இது இது மட்டும் இல்லாம பறவை காய்ச்சல் இப்பவுமே வந்து சீசனல் ஃப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க.
பறவைகளிடமிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய பறவை காய்ச்சல். இந்த மாதிரி விலங்குகள் பறவைகளிடமிருந்து மனிதனுக்கு ஒரு டிசீஸ் பரவுது அப்படின்னா இதை வந்து ஜூனோட்டிக் டிசீஸ்னு சொல்றாங்க. இன்னும் எளிமையா சொல்லணும்னா கோவிட் அப்படின்னு சொன்னா உங்க எல்லோருக்குமே தெரியும், கொரோனா வைரஸ் ஆனது வவ்வால்களிடமிருந்து மனிதனுக்கு பரவியது. இதுவும் ஒரு வகையான ஜூனோட்டிக் டிசீஸ்னு சொல்றாங்க. இது தொடர்பான ஆய்வு ஜூஸ் பிரிண்ட் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு இதழில் வந்து இது சம்பந்தமான ஆய்வு முடிவுகள் வெளியாக இருக்குங்க. இந்த ஆய்வை நடத்தியது சென்னையின் ஃபெட்ஸ்டைன், அதாவது ஒண்ணு இல்லைங்க, காலநிலை பற்றிய ஆய்வை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் தான் இது தொடர்பான ஆய்வை நடத்தியது. Trans disciplinary health science and technology பல்கலைக்கழகம் இது அடிப்படையில் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு இயங்குகிறது. இது மட்டுமல்லாம மும்பை இயற்கை வரலாற்று சங்கம், இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்து இது தொடர்பான காலநிலை பற்றிய ஒரு ஆய்வை நடத்துறாங்க. அதாவது சுற்றுச்சூழல்ல எந்தெந்த வகை உயிரினங்கள் எப்படியெல்லாம் இந்த சுற்றுச்சூழலையும் மனிதனையும் பாதிப்புக்கு உள்ளாக்குகின்றன என்பது தொடர்பாக நடத்தப்பட்ட ஆய்வுல தான் இப்ப இந்த முடிவுகளானது நமக்கு தெரிய வந்திருக்கு. ஏன் இது தொடர்பாக எச்சரிக்கை விடுக்கிறாங்க தெரியுமாங்க? இப்ப சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆப்பிரிக்கன் ஜெயின் ஸ்னெயில், அதாவது இந்த நத்தை அப்படிங்கிறது உலகின் நூறு மோசமான ஆக்கிரமிப்பு உயிரினம். அது என்ன ஆக்கிரமிப்பு உயிரினம்? ஆக்கிரமிப்பு உயிரினம் அப்படின்னா இந்த மண்ணை சாராத உயிரினம். வெளிநாடுகளிலிருந்து ஏதோ ஒரு வழியாக அது நம் மண்ணுக்குள் ஊடுருவி வந்த ஒரு உயிரினம். இங்க இருக்கக்கூடிய அந்த தட்பவெப்ப நிலை, பிரிடேட்டர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது இரை, அதாவது எத்தகைய சவாலையும் எத்தகைய சூழலையும் தாக்கு பிடிச்சு அது இந்த மண்ணுல வந்து இந்த மண்ணுக்கே உரித்தான அந்த உயிரினங்களை வேட்டையாடி எப்படியாவது சர்வைவல் செய்துவிடும். அதனாலதான் இது வந்து உலகின் நூறு மோசமான ஆக்கிரமிப்பு உயிரினங்களில் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஆப்பிரிக்க நத்தையை பொறுத்த வரைக்கும் ஐநூறுக்கும் அதிகமான தாவர இனங்களை இது வந்து உண்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுக்குள் எப்படி வந்தது தெரியுமா? ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்றாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுல மொரிஷியஸ்ல இருந்து ஒருத்தர் கொல்கத்தாவுக்கு வராரு. அப்படி கொல்கத்தாவுக்கு வரும்போது தன்னுடைய நண்பருக்கு ஒரு ஜோடி நத்தைகள், இந்த ஆப்பிரிக்க நத்தைகளை வந்து பரிசாக கொடுக்கிறாரு. கேட்கறதுக்கு ரொம்பவே வியப்பா இருக்கும், இந்த நத்தையை போய் யாராவது பரிசாக கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான ஒரு சம்பவமானது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு அரங்கேறி இருக்கிறது. அந்த நத்தையை பரிசாக பெற்றவர் அதை தன்னுடைய தோட்டத்தில் விட்டிருக்கிறார். இப்படித்தான் அது இந்தியாவுக்குள்ள ஊடுருவியது. இது மட்டும் இல்லாம எப்படியெல்லாம் அது இந்தியாவுக்குள் ஊடுருவியது, தமிழகத்தில் குறிப்பாக ஊடுருவியதுன்னு நம்ம பார்க்கும்போது வணிக கப்பல்ங்க, அதாவது வெளிநாடுகளிலிருந்து சரக்குகளை ஏற்றி கொண்டு வரக்கூடிய வணிக கப்பல்கள் மூலமாக தமிழகத்திற்குள்ளேயும் சரி மற்ற மாநிலங்களுக்குள்ளும் சரி, உதாரணமாக கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மாதிரியான மாநிலங்கள்ல துறைமுகங்கள் வழியாக இந்த நத்தைகள் வந்து இந்த மண்ணில் வந்து ஊடுருவி இருக்கலாம் அப்படின்னு வந்து இந்த ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு லேட்டஸ்ட் ஆய்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நான்கில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல சென்னை, சிதம்பரம், கோயம்புத்தூர், செங்கல்பட்டு இந்த நான்கு இடங்கள்ல இந்த ஆப்பிரிக்க நத்தைகளானது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல இது தொடர்பாக நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல. சரி, இந்த ஆப்பிரிக்க நத்தைகளிடமிருந்து என்ன மாதிரியான நோய் மனிதனுக்கு பரவுகிறது? ஏற்கனவே பார்த்தோம், மூளை தொற்று மிகவும் மோசமானது. இதிலிருந்து நாம் எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது பற்றி நாம தொற்று நோய் சிகிச்சை நிபுணர் சந்தானத்திடம் நாம் கேட்கலாம். சார், இணைப்பில் வந்து சார் இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த ஆப்பிரிக்க நத்தையிடமிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய இந்த மூளை தொற்று எப்படி பரவும், எப்படி தற்காத்துக் கொள்றது இதிலிருந்து?
நம்ம டைரக்டா ஸ்னைல போய் தொடுறதோ கையாலேயோ இல்லை காலாலேயோ தொடுறதோ முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டரு. சப்போஸ் நீங்க டச் பண்றீங்க அப்படின்னா கையில க்ளோ போட்டுக்கிறது பெட்டர். வெறுங்காலோட முடிஞ்ச அளவுக்கு நடக்காம கடல் பகுதியில இருக்கிறது பெட்டர். அது போக சாப்பாடு எடுக்கிறவங்க ஃபுட்டு வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டு பேருக்கும் வருமாண்டா எஸ். நான் வெஜிடேரியன் எந்தெந்த மாதிரி பர வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்னைலோ இல்லை கிராபோ இல்லை ப்ரானோ வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா குக் பண்ணாம ராவா சாப்பிட்டாலோ இல்லை ஒழுங்கா குக் பண்ணாம சாப்பிட்டாலோ பரவுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஹை. வெஜிடேரியனுக்கு வருமா அப்படின்னு கேட்டா வரும். எப்படி வரும் அப்படின்னு கேட்டா அந்த ஸ்னைல் வந்து எண்டோக்ரைன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிணநீர் சுரப்பி மூலமா அதை போ அது போகக்கூடிய இப்போ ஊறுறது நடக்கிறன்ற மூலம் அந்த மாதிரி அது ஊறக்கூடிய அந்த டச் பண்ணக்கூடிய வெஜிடபிள் ஏரியா ஃப்ரூட்ஸ் ஏரியால வந்து டச் பண்ணதுல இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய சான்சஸ் ரொம்ப அதிகம். அதை நம்ம ஒழுங்கா ப்ராப்பரா வாஷ் பண்ணாம நம்ம ஃபுட்டா எடுத்தோம் அப்படின்னா, ஈவன் குக் பண்ணாம ப்ராப்பர் டெம்பரேச்சர்ல குக் பண்ணாம அரைகுறையமா சாப்பிட்டோம் அப்படின்னா பரவுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஹை.
சார், இந்த பிரெயின் இன்ஃபெக்ஷனால பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு அதனுடைய அறிகுறிகள் எப்படி வெளிப்படும்?
நார்மலான காய்ச்சல் ஆரம்பிச்சு தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, தலைவலி, அப்படியே கடைசியில போய் சுயநினைவை இழந்து உயிரிழப்பு கூட ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஹை. இதனால உயிரிழப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா எஸ் இருக்கு. ஆனா இன்சிடென்ட்ஸ் வந்து அமீபாவோட கம்பேர் பண்றப்ப அதே அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. ட்ரீட்மெண்ட் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் டெஃபினட்டிவ் ட்ரீட்மெண்ட் அமீபாவுக்காவது கொஞ்சமா சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா இதுக்கு வந்து full and full supportive treatment தான். இதுக்கு வந்து ஸ்டீராய்டுன்ற ஒரு மருந்து தான் கொடுப்பாங்க. அது போக சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பக்கத்துல உள்ள ஜிஹெச், பக்கத்துல உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் விசிட் பண்றது நல்லது.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். நேயர்களே, திண்டுக்கல் மாவட்டம் கரந்தமலையில ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்ன நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆடு மாடுகள் போன்ற கால்நடைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தின மஞ்சள் எறும்புகள். இது மட்டும் இல்லாம நம்மூர் குளம் குட்டை போன்ற நீர்நிலைகளில் காணப்படக்கூடிய ஆப்பிரிக்க கெளுத்தி மீன்கள், விவசாயிகளுக்கு சவாலாக இருக்கக்கூடிய பப்பாளி மாவு பூச்சி, இது எல்லாமே வந்து அந்நிய உயிரினங்கள் தான். இந்தியாவுக்குள்ள எப்போதோ வந்தவை, இன்றைக்கும் சுற்றுச்சூழலுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பவை. இந்த வரிசையில தான் ஆப்பிரிக்க நத்தைகளும் வருது. இதை கட்டுப்படுத்தவும் மக்களிடையே இது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது சூழலியல் ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கின்றது.